வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. அதிரடியான பரபரப்பு கட்டத்தில் சாமி சிலையை மீட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி மீது விழுந்த பழியை வந்து போக்கிறாங்க நம்ம ராஜா. அதுவும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரிக்கு மேலே பழியை விழுதுக்காண்டி இது சிவனாண்டி முத்துவேல் தான் வந்து திருடி இந்த சிலையை குருமூர்த்திகிட்ட விற்க பார்த்துருக்காரு. அவர் ஒரு சிலை கடத்தலுக்குள்ள வந்து ஜெயிலுக்கு போன அந்த நபர்கிட்ட வந்து சாமி சிலையும் விற்க பார்த்துருக்கான் இவன் அப்படின்னு வந்து சிவனாண்டியை கொண்டு விட்டு தோலை உரிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி இந்த கும்பாபிஷேகம் நான் வருவேன், வந்து நின்று நடத்துவேன் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் முன்னாடி வந்து வாக்கம் கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தீபாவதிக்கு உண்மை வந்து புரியுது. நம்ம ராஜசேதுபதியோட பேரனாவே இந்த ராஜா இருந்தாலும் சாமுண்டேஸ்வரிக்கு இவ்வளோ பெரிய பழி வர நேரம் ஈஸியாக இவரால் காப்பாற்ற முடிஞ்சு சாமுண்டேஸ்வரி இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டா அப்படின்னு எவிடன்ஸோட ஊர் மக்கள் முன்னாடி கொண்டு நிப்பி நிப்பாட்டியிருக்காருன்னா இவர் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு பலமே இவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தீபாவதி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. சாமி சிலையை காணற அம்மா மகமாயி காளி தேவி எப்படியம்மா உன் சிலை காணாம போச்சு, உன் சிலையையே திருடி இருக்காமனா அப்படின்னு வந்து சொன்னார. எல்லாரும் வந்து நம்ம விருமன் செட் பண்ணி வச்சிருந்த ஆட்கள் தான் அவங்க சொல்றாங்க, வேற எங்க யாரும் திருடி இருக்க மாட்டாங்க, இது சாமுண்டேஸ்வரி தான், சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டில் போய் தான் இந்த சோதனையை போடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே கணம் சிவனாண்டி முத்துவேல் எல்லாம் குருமூர்த்தி சிலை கடத்தல்ல ஜெயில கம்பி என்ன போது முத்துவேலோட பழக்கமான அந்த நபர் வந்து சிலையை பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி பேரம் பேசி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் தான் சோதனை போடணும், ஏன் சாமி நகையை காணாதப்ப என் வீட்டில் சோதனை போட தெரிஞ்சில அப்படின்னு வந்து விருமன் வந்து கேட்குறாப்புல. அப்போ இப்போ சாமுண்டேஸ்வரி வீட்டில் தான் அந்த சோதனையை போட்டு அங்கே இருக்க சிலையை தூக்கிட்டு வரலாம் அப்படின்னு வந்து ஊர் மக்களை திரட்டிக்கிட்டு போகிறாங்க. நம்ம காளியம்மா பயங்கர திட்டத்தோட நம்ம சந்திரகலா கிட்ட ஒரு மஞ்சள் பையை கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த மஞ்சள் பையில தான் பில்லி சூனியம் வந்து செய்யக்கூடிய பொருட்களை வச்சிருப்பாங்க. இதை உன் வீட்டில் மறைச்சி வை, அப்போ சிலை கா காணலைன்னு சொன்னோடனே சாமுண்டேஸ்வரி வீட்டில் போய் பார்க்க போகலாம் அப்படின்னு வந்து ஊருக்காரங்க எல்லாம் வருவாங்க. அப்போ மறு நேரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் பை ஊர்க்காரங்க முன்னாடி படு படம், அதில் இருக்கக்கூடிய அந்த சேவன பொருட்கள் எல்லாம் தென்பட்டு ஊர் மக்கள் எல்லாம் அந்த சிலையை திருடி இவ என்னமோ செய்திருக்கா சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து கொந்தளிப்பாங்க. ஊர மக்களை நம்ப வைக்க வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து செய்ய நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து வீட்டில் இதை பார்த்துறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் இவங்க தான் எடுத்திருக்கணும், இப்போ பஞ்சாயத்தை கூட்டுவோம் அப்படின்னு வந்து பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி வராங்க. அப்போ தான் பஞ்சாயத்தில் எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி, இந்த பாருங்க ஐயா, நான் வந்து சாமி மேலே நம்பிக்கை உள்ளவா, நான் வீட்டில் தினமும் பூஜை போட்டு வழிபடுறேன், நானும் கோயிலுக்கு அடிக்கடி வந்து போகிறேன், நான் இப்படி இருக்க நேரம் நானே ஒரு கடவுள் பக்தர், நான் வந்து இந்த சிலையை திருடுவேனா, அதெல்லாம் இல்லை, வேற ஒன்று வேணும்னு யாரோ என் மேலே பழிய போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சிவனாண்டி ஒரு ஆளை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. சாமுண்டேஸ்வரியை பார்த்து சொல்லணும், இதுக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு வயசு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் சாமி சிலை திருடு போச்சு, அப்போ தான் வந்து ஒரு ஊர்க்காரங்க எல்லாம் இந்த திருடினவ ஆள் இவர் தான் அப்படின்னு வந்து குற்றம் சாட்ட நேரம் இந்த நபர் தான் குற்றம் செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாட்டு ஒரு குண்டை தோண்டி போட்டு அந்த குண்டுக்குள்ளே வந்து அந்த ஆளை போட்டு மூடிடணும். அந்த சாமி சிலை வந்து கிடச்சிட்டுனா கண்டிப்பாக வந்து அந்த ஆள் உள்ளுக உயிரோடு தான் இருப்பார், இல்லைன்னா தான் சாமி ந சாமி சிலை கிடைக்கல, அந்த ஆள் தான் திருட்டியிருக்காருன்னா அவர் செத்து போவார். அப்படி தான் இப்போ குண்டை தோண்டி போட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியை உள்ளுக போட்டு மூடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாப்புல. இப்படி ஒரு விஷயத்தை கேட்டு அரண்டு போய் பார்க்குறாங்க நம்ம கார்த்தி, நம்ம சாமுண்டேஸ்வரி எல்லாம். உடனே வந்து நம்ம ராஜா, அதெல்லாம் வேண்டாங்க, நான் இந்த ஒரு நாள் மட்டும் டைம் தாங்க, நான் அதுக்குள்ளே இந்த சாமி சிலையை மீட்டு உங்ககிட்ட கொண்டு வந்துடுறேன், எங்கள் அத்தை எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து நான் நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. தீபாவதி இதெல்லாம் பார்க்குறாங்க. எப்படி அப்பா இப்படியெல்லாம் வந்து விஷயம் நடக்குது, அதுவும் சாமுண்டேஸ்வரியை குண்டுக்குள்ளே போட்டு மூட அளவுக்கு இந்த சிவனாண்டி எதிரி இருக்கானா, சுற்றி எதிரி, இதில் வந்து அந்த சாமுண்டேஸ்வரிக்கு மாப்பிள்ளை நான் கண்டுபிடிச்சி என் அத்தை எந்த தப்பும் பண்ணலைன்னு நீ நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ இவர் தான் உண் உண்மையில ராஜ சேதுபதியோட பேரனா பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம தீபாவதி வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜா வந்து ஐடியா பண்றாங்க, காளியம்மா வீட்டில் தான் இந்த சிலை இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து அங்கே போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து போகிறாங்க. அப்போ தாங்க நம்ம குருமூர்த்தி இந்த சிலையை விலைக்கு வாங்கலாம், பத்து லட்ச ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கி வாராரு. அப்போ நம்ம குருமூர்த்தி வெளியே நிற்கிற பார்த்து இந்த நபருக்கு ஃபோட்டோவை எங்கேயோ பார்த்துருக்குமே, இவர் எதுக்காக இப்போ இங்கே வாராரு அப்படின்னு வந்து இந்த இவரை ஃபோட்டோ எடுத்து அவங்க ஃப்ரெண்டு அந்த சரவணன் போலீஸ் அதிகாரியாக இருப்பார்ல, நம்ம ராஜாவோட ஃப்ரெண்டு, அவர்கிட்ட அனுப்பி இது யார், இவரை டீட்டெயில் வேணும், காளியம்மா வீட்டில் இவர் நிற்கிறாரு அப்படின்னு வந்து கேட்க நேரம் பத்தே நிமிஷத்தில் இவரை பற்றிய டீட்டெயிலை நான் உனக்கு தந்துறேன் ராஜா அப்படின்னு வந்து சொல்லுறாப்புல. சரி பத்தே நிமிஷத்துல தாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பத்து நிமிஷத்துல வருது.
சிலை கடத்தல்ல ஜெயிலுக்கு கம்பி என்ன ஆளு தான் இவர். இவர் பேரு குருமூர்த்தி. சிலை கடத்தலா? இங்க சிலையை காணலன்னு தானே பிரச்சனையில இருக்கு. அப்படின்னா இதோ நான் போறேன், அங்கதான் காளியம்மா வீட்டில் தான் அந்த சிலை இருக்கு அப்படின்னு வந்து நோண்டி நொங்க எடுத்து சிலையை மீட்டு இதுக்கு காரணம் சிவனாண்டி முத்துவேலு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்தெடுத்து குருமூர்த்தியை பஞ்சாயத்து கூட்டத்தில் கொண்டு நிப்பாட்டி இந்த சிலையை வந்து சிவனாண்டிய முத்துவேலும் எனக்கு விலைக்கு பேசியிருந்தாங்க, பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து இதை நான் விலைக்கு வாங்க தான் வந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதோட சிவனாண்டிய முத்துவேலையும் ஊர்லேருந்தே ஒதுக்கி வைக்கணும். இப்படி சாமி சிலையை திருடுறான்னா இவன் எல்லாம் நல்லா இருக்க மாட்டான், கும்பாபிஷேகத்தில் இவன் கண்ணே படக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓரங்கட்டி தள்ளி வைக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க ஊர் மக்கள். நீங்கள் இந்த ஊருக்கு எவ்வளவோ நன்மை செய்திருக்கீங்கம்மா, அப்படி இருந்தப்ப நாங்கள் இந்த சிவனாண்டி முத்துவேலு இவங்க பேச்சை கேட்டு நீங்கள் தான் இந்த சாமி சிலையை திருடி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் உங்கள்கிட்ட வந்தது ரொம்ப தப்பு தான், நாங்கள் தெய்வத்தையே சந்தேகப்பட்டதுக்கு இது சமமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரி விடுங்க, என் மாப்பிள்ளை தான் கண்டுபிடிச்சிட்டார்ல, என் மே மாப்பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை உண்டு, கண்டிப்பாக அவர் எந்த பிரச்சனையிலையும் என்னை சிக்க வைக்க மாட்டாருன்னு நான் நம்புகிறேன், அதுதான் என்னை வந்து காப்பாத்திச்சு, அவருக்கு மேலே உள்ள நம்பிக்கை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி ராஜா மாப்பிள்ளையை வந்து பெருமையாக வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபாவளி பரவ பார்க்குறாங்க. என்னதான் சாமுண்டேஸ்வரியை மாப்பிள்ளை இல்லாட்டா சாமுண்டேஸ்வரியை எந்த நேரமே இந்த சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா எல்லாம் அழிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே பலமே சாமுண்டேஸ்வரியோட பலமே இந்த ராஜா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபாவதி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ராஜ சேதுபதியோட பேரனா இவன் இருக்கானா என்னன்னு கண்டுபிடிக்கல, ஆனால் இவன் இந்த சாமுண்டேஸ்வரிக்கு நன்மை தான் செய்கிறாரு அப்படின்னு வந்து தீபாவதி அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. எப்படி ஒரு பெரிய பிரச்சனை வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சி தூள் தூளாக ஆக்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரியை ஊர் மக்கள் முன்னாடி இந்த கோவில் கும்பாபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும், நான் நடக்காதுன்னு சொன்னேன்ல, இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நடக்கும், என் கணவர் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவார், நானும் கும்பாபிஷேகத்துக்கு வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி.